சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், இவ்வளவு வந்து தனிப்பட்ட ரீதியில் மறைமுகமாக விமர்சனம் பண்ணுறவர் ஏன் சார் நேரடியாக சீமானோ நாம் தமிழர்னோ சொல்ல தயங்குவதற்கான காரணம் என்ன?
ஒரு வேளையில அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்கிட்ட போய் சொல்லியிருப்பாப்புல, seeman உங்களை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லியிருப்பாப்புலன்னு அப்படி ஏமாத்த பார்த்துருப்பாப்புல.
சரி.
இப்போ நான் சொன்னேன், பலம் நிரிச்ச seeman தான் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்பாருன்னு நான் சொன்னேன். அதில் தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு எனக்கும் வம்பு தும்பு.
ம்
அது பிறகு எனக்கு அவன் ஃப்ரெண்டு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஹோட்டல்லலாம் இருந்து நிறைய முறை நான் ஆர்எஸ்எஸ் கண்ணன் அவங்கெல்லாம் இருந்து பேசியிருக்கோம். அப்போ பலம் நிரூபிக்காதவரும் புறம் நிரூபிக்காத வித்தியாசம் சொல்லும்போது டென்ஷன் ஆகிட்டான்.
ம்
நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டான். ஜான் ஆரோக்கியசாமி ஆயிட்டார், என்னோட இளையவர் ஆயிட்டார்.
ஓகே.
அவங்க அப்பாலாம் தெரியும், நல்ல மனுஷன் அவர். ஸோ அவர் வந்து பல நிரூபிக்காத விஜயை seeman சீப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக சொல்லிடுவாப்புல நினச்சாப்புல. அந்த இடத்துக்குள்ளே டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொன்னாப்புல.
ம்
உடனே தான் நான் சொன்னேன், seeman ஆனால் மோடி சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லுவார், நீ பலம் நிரூபிக்காதன்னு வச்சு ஒன்றும் பிடுங்க முடியாது, வாங்குற கோடிக்கு வாங்கிக்கிட்டு இரு, ஒன்றும் கிழிக்க முடியாது, நான் உணர்வுபூர்வமாக நிற்கக்கூடியவன், அறிவுபூர்வமாக நிற்க முடியாது, நீ கூலிக்கு மாரடிக்கிறவன், கூலிக்கு மாரடிக்கிறவன் உணர்வுபூர்வம் நிற்கணும், எவன் ஜெயிப்பான்னா வரலாறு காட்டும்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு அதில் சவால் விட்டேன். அடுத்த ஒரு பேட்டியிலே seeman சொல்லிட்டாரு, தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், நீ வேணா என் கூட வான்ட்டாப்புல. அப்போ seeman 30 சீட்டு விஜய் கொடுக்கலான்னு இருந்தார். அப்போ கூட ஒரு தம்பி 20க்கு மேலே பலம் நிரூபிக்காத கொடுத்தா உங்கள் இமேஜ் பாதிக்கும்னு சொன்னாப்புல. ஸோ அந்த மேட்ரு ஓவரா. அதுக்கு பிறகு திருமாவளவன் மேட்ரு வருது. அப்பவும் நானே சொன்னேன், திருமாவளவனை விஜய் சிஎம்மா சொன்னால் திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு வருவாருன்னு. சூர்யா ஹாஸ்பிட்டலில் நான், என் தம்பிமார்கள் மாதவன், பிரசாந்த், ஜெயந்தன் எல்லாருமே போய் திருமாவளவனை பார்த்துட்டு வரும்போது திருமாவளவன் எங்கள்கிட்ட, திருமாவளவன்ட்ட நான் சொன்னது, திமுக கூட்டணியில் இருங்க, நல்ல கூட்டணி வந்தால் போங்க, இன்னொரு கூட்டணி அமையும் போது உங்கள் நன்மைக்கு தான் நான் நிற்பேன், என்றைக்கும் உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களை சிஎம்மா சொல்லி இன்னொரு கூட்டணி வரும்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே வாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஓகே. ம்
உங்களை சிஎம் கேண்டிடேட்டாக வரீங்க, ஒரு பறையர் சமூக சோதரர் சிஎம் கேண்டிடேட்டாக வரீங்க. தலித்து தான் முதல் சீஃப் மினிஸ்டர் பிஎம்கே சொன்னாங்களே தவிர தலித் எழில்மலைன்னு சொல்லலை. திருமாவளவன் சகோதரர் சொல்லி சிஎம்மா சொன்னால் நீங்கள் வாங்கன்னு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போய் சகோதரரை பார்த்து சொல்லிட்டு வந்தேன்.
ம்
அதே தான் நான் சொன்னேன், விஜய் பல நிரூபிக்காத விஜய் அங்கீகாரம் பெற்ற திருமாவளவனை சிஎம்மா சொன்னால் திருமாவளவன் வருவாருன்னு. ஜான் ஆரோக்கியசாமிக்கு அதிலே முகத்தில் கரி பூசப்பட்டது.
ம்
அடுத்து காங்கிரஸை வச்சு ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. எங்க கணிப்பு, மோடி கணிப்பு ஐசோலேட் காங்கிரஸ் தாங்கிறது. பீகாரில் விழுந்ததும் காங்கிரஸை தனிமைப்படுத்தணும்னு மோடி ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு.
ம்
மம்தா, அகிலேஷ், தேஜஸ்வி, ஸ்டாலின்ட்ட இருந்து காங்கிரஸை தனிமைப்படுத்தி அடித்து ஒதுக்கிறணும் அப்படின்னு மோடி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டார். நாங்களும் 21 அந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் மதிப்புக்குரிய சத்திரியன் குருமூர்த்தியிலிருந்து சுப்பிரமணிய சாமி, இல கணேசன் ஜி, பொன்னாறு போன்றவங்களாம் ஆன்டி ஸ்டாலின் சொன்னபோது நாங்கள் ஆன்டி காங்கிரஸ் பண்ணி தான் நாங்கள் ஜெயித்தோம். இப்பவும் மோடி எடுத்த இந்த முடிவில் டக்குன்னு ஸ்டாலின் கிட்ட ராகுல் சரண்டர் ஆயிட்டார்.
ம்.
ராகுலே சரண்டர் ஆன பிறகு 2.95 ஜோதிமணி என்ன, 4% கீழே உள்ள இவர் மாணிக் தாகூர் என்ன, எதுவுமே அங்கே நிற்காது. அப்போ இந்த இடத்துலையும் விஜய் விழுந்துட்டார். அப்போ 3 இடம் பலம் நிரூபிக்காத விஜய் வந்து அடி வாங்கியாச்சு.
ம்.
இன்னும் சீமான சீப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்னு நான் சொன்னதை கண்டு எடப்பாடி பயந்து அண்ணாமலை பேசுனதும் விஜய சபார்டினேட்டா கூட சேர்க்காம பாஜக வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம்.
விஜய் ஜான் ஆரோக்கியசாமி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, ஏன்னா அவர் ஜான் ஆரோக்கியசாமி, நீங்க ஜோசப் விஜய், நான் RSS காரன், பட் உண்மையும் நேர்மையுமா எதையும் சாதிச்சு காட்டக்கூடியவன். எவ்வளவுத்தையும் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, உங்க ஜான் ஆரோக்கியசாமியை பந்தாடி விட்டுருக்கனா இல்லையான்னு பாருங்க. உங்களோட பொய்களை, பொய் மூட்டைகளை ஊதி பறக்கக்கூடிய பலூனை பலம் நிரூபிக்கலன்னு ஊசியை வச்சு குத்தி தட்டியிருக்கனான்னு பாருங்க. திருநாவுக்கரசு அண்ணன் தெளிவா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் தமிழிசையும் நயினார் நாகேந்திரனையும் ரங்கராஜ் பாண்டேயும் என் தம்பியை தலைவரோட சேர்த்துக்கணும், என் தம்பியை நான் சேர்க்காம எவன் சேர்ப்பான், என் தம்பிக்கு நான் வெளிவிஷம் தான், என் தம்பிக்கு கருத்தை தான் அடிக்கிறேன், அத்தனை வரையும் காலி பண்ணி விட்டுட்டு போயிட்டாப்புல. அப்போ நீங்கள் பலம் நிரூபிக்காத விஜயை வச்சு ஒரு பெரிய பம்மாத்து பண்ணிடலாம்னு நினைச்சீங்க, அது வந்து அடிபடுது. இதுல seeman வந்து தெளிவா தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், விஜயகாந்தாவது 8-10ன்னு நிரூபிச்சனால ஒரு மக்கள் நல கூட்டணி வச்சாரு, பலம் நிரூபிக்காதவன் கூட எவனும் வரமாட்டான்ட்டாரு.
ம்.
இதுவரை விஜய்கிட்ட யாரும் வரல. அப்ப seeman சொன்னது உண்மையா இருக்குது. 8 விழுக்காடு seeman நிரூபிச்சது உண்மை நிஜம். நீ 0% இருக்கிறது தீபா ஜெயக்குமார் சசிகலா மாதிரி இருக்கிறது உண்மை. என்னதான் பணத்தை கொடுத்து பண்ணினாலும் தேர்தல் ஆணையம் சொன்னாதான் ஓட்டு, தேர்தல் ஆணையம் வர்றது வரை நீ 0% தான்.
ம்.
திருநாவுக்கரசு ஆதாரத்தோட அடிச்சு அம்பலப்படுத்திட்டாரு. ஸோ இந்த இடம் இவரோட இதை குதிரை கீழே தள்ளினதும் இல்லை குழியும் பறிச்சாங்கிற மாதிரி நீ வேணா ஏன் சபார்டினேட் ஆவான்னு சொல்லி நீ பலம் நிரூபிக்காதவன்னு விஜய் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினது seeman தான்.
ம்.
ஸோ அந்த கோபம் ஜான் ஆரோக்கியசாமிக்கு seeman மேலே இருக்குது, விஜய்க்கும் இருக்குது. அதன் வெளிப்பாடு தான் களத்தில் நிற்காதவர்கள்லாம் அவங்க பேசுறது. ஆக்சுவலாக கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கிறது களத்தில் நின்ன seeman களத்துக்கு வராத விஜய் அடிச்சு வரட்டினது. விஜய் இன்னும் களத்துக்கே வரல.
ம்.
234 கேண்டிடேட் அவருக்கு இருக்குமாங்கிற கேள்விக்குரிய நான் வைக்கிறேன். எனிவே நம்ம அரசியலுக்கு அவர் எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு அவரை பாராட்டுறோம், வாழ்த்துறோம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இன்னும் பேசி எடப்பாடியை பலகீனப்படுத்துறங்க. அந்த விஷயத்துக்கு வாழ்த்துக்கள் விஜய். அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு துப்பாக்கி கொடுத்ததுக்கும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தான்.
ஓகே சார், திமுகவை எதிர்க்கும் வகையில் பல பஞ்சு டைலாக்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது உங்ககிட்ட காசு இருக்கு, என்கிட்ட மாசு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
உன் மாசு ஸ்டாலினுக்காக கை ஸ்டாலினை பற்றி எதிராக பேசும்போது கை தட்டு இல்லையே, அந்த மாஸ்டர் வேஸ்ட்டு, அவன் ஸ்டாலினுக்கே போட்டுருவான் போல தெரியுதே. அருந்ததியர் பறையர் தேவேந்திரர் போலரைசேஷன் வந்தா
விஜய் கூட்டத்துக்கு வந்தவங்க ஸ்டாலின் போட்டுருவாங்க.
அப்படித்தான் தெரியுது. சீமானை தானே ஏற்று அடிக்கிறான் அவன்.
ம்.
seeman மேலே தானே அவனுக்கு கோபம் இருக்கு, ஸ்டாலின் மேலேயும் பாஜக மேலேயும் கோபம் இல்லையே. மனச்சாட்சியோட எந்த பத்திரிகையாளர், மதிப்புக்குரிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா சபீர் முகமது சகோதரனாலும் சரி, பெருமாள் மணி சகோதரனாலும் சரி, உங்க உரிமை உங்க கருத்து, நான் குறை சொல்ல வரல.
ம்.
யார் வேணாலும் இந்த உண்மையை பாருங்க, நான் சொல்றதுதான் கரெக்டாக இருக்கும். வந்த கூட்டத்துக்கு ஸ்டாலின் எதிர்ப்பு இல்லை, வந்த கூட்டத்துக்கு seeman எதிர்ப்பு தான் இருக்கு. சீமானை அட்டாக் பண்ண போறாருங்கிற மாதிரியே வந்ததுமே வெறியா இருந்தவன் கற்பூர மாதிரி பிடிச்சிக்கிட்டு துள்ளி குதிச்சு அடிச்சான் பாருங்க கைத்தட்டு. அப்ப இந்த பறையர் தேவேந்திரர் அருந்ததியர் உள்ஒதுக்கீடோட இதுதான். தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு கல்யாணம், தெலுங்கு கன்னட மலையாளங்கிறத விஜய் ஏன் பேச மாட்டாங்கிறத seeman அடிக்கிறது தான். அப்போ லிங்குஸ்டிக்ஸ் நிறைய வந்திருக்காங்க, அவங்களுக்கு சீமானை விஜய் அடிக்கிறது பிடிக்குது. நமக்காக தானே நடுவில் வந்து அடிபட்டு போகும் விஜய் இல்லை தவெக சொல்கிறாங்களோ, விஜய் மேலே அவங்களுக்கு ஒரு சிம்பதி.
ஓகே சார், இந்த டைலாக் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஓட்டாகுமான்னு சொல்ல முடியாது. மெட்டீரியலாக ஏமாளி கிடையாது அவங்களும். ஸ்டாலின் பக்கம் தான் அந்த ஓட்டர்ஸ் நிற்பாங்க.
ஓகே, வாயிலே வடை சுட நான் என்ன திமுகவா தாவேக்காடான்னு சொல்லிட்டு டிவி கேடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துறாரு சார். ரசிகர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. அந்த டைலாக்கெல்லாம் எப்படி பார்க்கலாம்?
கத்தி பேச மாட்டேன் கத்தி பேச மாட்டேங்கிறத மறந்துட்டார். சீமான மாதிரி அதே டெசிபல்ல கத்துறாரு. சீமானின் தம்பி இல்லை அப்படிதான் இருப்பாரு.
ஓகே சார், 2-3 இஷ்யூஸை வந்து எடுத்து என்ன சொல்லியிருந்தாரு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, எம்ஜிஆரையும் அண்ணாவையும் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பலர் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பொது தலைவர்கள், யார் வேணாலும் எடுத்து கொண்டாடலாம், இவங்களுக்கு தான் சொந்தம் அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாது.
அவங்க ரெண்டு வரையும் சனியன்கள்னு சொல்லி கடற்கரையை உள்ள அவங்க சமாதியை தூக்கி போட்டு தமிழர் கடற்கரை வந்து ஆஸ்திரேலியா கடற்கரை அழகா இருக்குன்னு சொன்ன seeman அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவராக இருக்கிறார்.
சரி.
அப்போ அவங்கள பொதுத்தலைவராக ஏற்றுக்கிட்டவங்களையும் தாண்டி அவங்க மேலே விமர்சனம் வைக்கக்கூடியவருக்கும் தமிழ்நாட்டில் மதிப்பு மரியாதை இருக்குது.
ம்.
இதே பொதுத்தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர், என்னோட கருத்து வேற, அவர் கலைஞரோட புத்திசாலி, அது வேற.
ம்.
சமூக நீதிக்கு தொண்டாட்டினதெல்லாம் நான் சொல்லுவேன்.
ஆமாம்.
அவர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாலி சாரை அவர்களை கள்ளித்தந்தி ஆக்கினார்னு சொன்ன seeman 8 விழுக்காட்டில் இருக்கிறார்.
ம்.
ஸோ விஜயும் கமல்ஹாசன் பாதையில் போறாரு. கமல்ஹாசன் 2.0 தான் சொன்னேன், சொன்னா இல்லையா? கமல்ஹாசன் மாதிரி இடைத்தேர்தலில் நிற்கல, கமல்ஹாசன் மாதிரி எம்ஜிஆரையும் எடுத்துட்டாரு, கமல்ஹாசன் ஜெயலலிதாவை எடுக்கல.
ஆமாம். ம்.
அது மானஸ்தான், சுதந்திர போராட்ட ரத்தம்.
ஆமாம்.
அன்னைக்கே போல்டா நின்னாப்புல கமல்ஹாசன்.
ஆமாம்.
ஜெயலலிதா வந்து பிரஸ் மீட் பண்ணாப்புல. சீனிவாச ஐயங்கார் சுதந்திர போராட்ட வீரர், அவருக்கு மகன், அதை நான் பாராட்டுறேன் கமல்ஹாசனை.
ம்.
ஜெயலலிதா இறங்கி வந்து நின்னாப்புல. கமல்ஹாசனும் பிராமணர் தான், ஜெயலலிதாவும் பிராமணர் தான், சங்கராச்சாரியாரும் பிராமணர் தான், ஜெயலலிதாவும் பிராமணர் தான். சங்கராச்சாரியாருக்கு அந்த அம்மா ஒரு இந்து ஒரு மடாதிபதிக்கு அவங்க செய்த அநீதிக்கு ஏற்க தண்டனை கொடுத்துன்னு நான் பேசக்கூடியவன். நான் என் கருத்து எதுனாலும் வெளிப்படையாக இந்த இடத்துலையும் தெளிவாக பேசக்கூடிய ஆள்.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ளே ஜெயலலிதா கமல்ஹாசனுக்காக இறங்கி வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டிய நிலைமாச்சு. இவர் வேண்டாம், எத்தனை தடவை தான் அதை சொல்லி சொல்லி வேண்டாம், அது என்ன தம்பி சவுக்கு சங்கர் பார்த்துக்குவான்.
ஓகே சார், அந்த இடத்துல ஜெயலலிதா எம்ஜிஆர் பேசின அந்த விஷயத்தையும் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் எடுத்துக்கிட்டாரு. அதாவது தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாரு.
எடப்பாடிக்கு நஷ்டம். செங்கோட்டையும் விஜய், எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாம் தூக்கிட்டு வந்து எடப்பாடியை நஷ்டப்படுத்தட்டு, சென்டிமெண்டானா நஷ்டப்படுத்தட்டு, seeman ரெண்டு ஜாதி கட்சியாகி சமூக நீதியை சூறையாடுறாருன்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடில் வந்தவர் ஜெயலலிதாவை அடித்து எம்ஜிஆர் அடித்து தான் இன்னைக்கு 8 விழுக்காடுக்கு வந்திருக்காரு. அண்ணாவை அடிக்கக்கூடிய seeman கூட செங்குந்த முதலியார் கைகோளருக்கு அதிக டிக்கெட் கொடுக்கணும்னு சில தொகுதியெல்லாம் மதுராந்தகம், திருத்தணி, ஜெயங்கொண்டான்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காரு.
ம்
இங்கே கொங்குப்பட்டில் கரூர் இன்னொரு தொகுதி, இவர் அந்த மக்கள் வாழக்கூடிய தொகுதியில் 5-6 தொகுதி ஐடென்டிஃபை வச்சுருக்காரு. பட் அரசியல் ரீதியாக திராவிடத்தை அடிக்கும்போது அதெல்லாம் அடித்து தான் seeman களத்துக்குள்ளே நிற்கிறாரு. இவர் அவங்களெல்லாம் குளோரிஃபை பண்ணி களத்துக்குள்ளே நிற்கிறாரு. ஸோ seeman அவங்கள அடித்து இன்னைக்குள்ள எடப்பாடி சமநீதியை சூறையாடுறாருன்னு, முக்குலத்தோருக்கு அவர் எதிருன்னு, அவர் தேவேந்திரகுல வேளாளருக்கும் பறையருக்கும் எதிராக போயிட்டாருன்னு, அவர் கோனார்கள் உணர்வை பிரதிபலிக்கலைன்னு சொல்லி, அவர் முத்தரையர்கள் உணர்வை பிரதிபலிக்கலன்னு சொல்லி, இப்போ ஒரு காம்ப்ரிஹென்சிவாக அவர் ஜாதிய ரீதியாக 100% 100% கம்யூனிட்டிஸை எடுத்து 1லேருந்து 8க்கு வந்தவர் மீண்டும் வந்து 8லேருந்து 17 போகிறதுக்கு எடப்பாடியை தான் டார்கெட் பண்ணி அந்த என்டிஏக்குள்ளே 18ஐயும் களத்துக்குள்ளே வரலன்னு டார்கெட் பண்ணி களத்துக்குள்ளே வராத நாய்கள்னு சொன்னதில் 18 என்டிஏ ஓட்டும் இருக்குது. விஜய் பதறிட்டார், தன்னை தான் சொல்கிறாருன்னு பதறிட்டார், 3 வாரம் தான் சொன்னார். ஸோ அதே சூழலில் விஜயும் எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை பண்ணுறாரு. ஸோ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 40ல இருந்த அதிமுக அன்னைக்கு 20க்கு போயிட்டு மீண்டும் சீமானாலும் பலகீனப்படும்.
ம்
அது வந்து கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில், விஜயாலும் பலகீனப்படும், அது விஜயகாந்த் பாணியில், கமலஹாசன் பாணியில். ஸோ ரெண்டு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி சீமானாலையும் எடப்பாடிக்கு அடி, விஜயாலையும் எடப்பாடிக்கு அடி. seeman விஜய் சண்டையை சமூக வலைத்தளங்கள் பேசுறதும், பறையர் தேவேந்திரகுல வேளாளர் அருந்ததியர் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்றதும் சீமானுக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கும். அருந்ததியர்கள் எந்த அளவுக்கு சீமானை இறங்கி எதிர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை தேவேந்திரகுல வேளாளர்கிட்டையும் பறையர்கிட்டையும் seeman எதிர்பார்க்கலாம். தேர்தல் முடிவு அதை காட்டும்.
ஓகே
ஏன்னா வந்த கூட்டம் ஸ்டாலின் எதுக்கல்ல, பாஜக எதுக்கல்ல, சீமானை ஆர்ப்பரிச்சு எதிர்த்தாங்க.
ஓகே சார், விஜயால எடப்பாடி வீக்கெண்ட் ஆவாருன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
பெரிய அளவில் வீக்கன் ஆகிறார். பலகீனமாகக்கூடிய எடப்பாடி மீண்டும் பலகீனமாகிறார். தப்பா அரசியல் பண்ணிட்டார். இப்போ திருநாவுக்கரசன் சொல்கிற மாதிரி பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு இருக்கணும். அது ராகுல் காந்தியே திருநாவுக்கரசன் சொல்லி ஏற்றுக்கிட்டாரு.
ம்
ஜோதிமணி, மாணிக் தாகூர் வேஸ்ட்டு விட்டுறலாம்.
ஓகே
இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பெரிய கட்சி வருது, பிரமாண்ட கட்சி வருது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
ஆமாம்.
அது தமிழிசை பல நிரூபிக்காதவருக்கு ஓட்டு இருக்க மாதிரி அவங்க ஜாதியை சேர்ந்த seeman 8 புள்ளி அடுத்தாலும் பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் விஜய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நயினார் ஏதாவது ஒரு கூடுதல் ஓட்டு வந்தால் பரவாயில்லன்னு சோதரர் நயினார் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பேசின எல்லாருமே விஜய் தனிச்சு போட்டியிடதில் மாட்டிக்கிட்டாங்க. தேவையா? என் கருத்தை சொல்லியிருக்கலாம்ல, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதுல சொல்லி நின்று இருக்கலாம்ல. சீமானே ஈரோடு கிழக்குலேருந்து அடிச்சு ஏறி போயிட்டாரு. அது சீமானுக்கு ப்ளஸ் ஆயிட்டு, இவங்களுக்கு மைனஸ் ஆயினுக்கு.
ம் ம்
இதுதான்.
ஓகே சார், எப்போவுமே விஜய் வந்து அந்த கூட்டங்களில் சொல்லுவார் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லுவார். இந்த கூட்டத்தில் சொல்ல மறந்துட்டாரா இல்லை சொல்ல தவறிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை சொன்னாலும் ஒன்றும் இல்லை, அது அவருக்கு கிளைம் தானே.
ம்
அவர் பலம் நிரூபிக்காதவர் என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாமே.
ஓகே சார், செங்கோட்டையன் வந்து ஒரு புதிய பட்டப்பெயரை வந்து விஜய்க்கு கொடுத்துருக்காரு. அதாவது புரட்சி தளபதினு சொல்லிட்டு சொல்கிறாரு. நேற்றும் சொன்னார், இன்றைக்கும் சொல்கிறாரு. புரட்சி தளபதி என்ற பட்டம் விஜய்க்கு செட் ஆகுதா சார்?
திருச்சி கிழக்கில் விஜய் நின்னார்னா விஷால கொண்டு நிறுத்திடுவோம், யார் புரட்சி தலைவி தளபதின்னு விஷால நிறுத்தி தோக்கடிச்சிருவோம், பட்டத்தையே திருடுற விட மாட்டேன்னு சொல்லிடுவோம். அதுவும் திருநாக்கரசன்ன்றது திருடின பட்டம்.
சார் ஆனால் வந்து அரசியலில் புரட்சி தளபதி, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தளபதி சார்.
ஓகே, அது அதிமுக ஓட்டை உடைக்கிறதுன்னா செங்கோட்டையனுக்கு வாழ்த்துக்கள். முன்ன உடைங்க, எடப்பாடி கோட்டை நல்லா உடைங்கப்பா.
ஓகே சார், சாட்டை துரைமுருகனும் ஒரு நிகழ்வில் சொல்லியிருந்தார், விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் நான் நின்று போட்டி போடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? அப்படி போட்டி போட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது இருக்குது.
சட்டை துரைமுருகன் தம்பி நீ ஒதுங்கிக்கப்பா, பொது வேட்பாளராக விஷால் ரெட்டியை விட்டு நம்ம தோக்கடிச்சிருவோம்ப்பா, நான் தோக்கடிக்கிறேன்னு நான் பண்ணியிருக்கிறேன். அவர் கிறிஸ்தவ வெள்ளாளர், அவர் திருச்சி கிழக்கில் வந்தால் இந்து வெள்ளாளர்களை திரட்டி இந்துக்களின் தந்தை ஐயா தாண்டிங்க நாடா இருக்க தோண்ட நான் தோக்கடிப்பேன்னு நான் நிற்கிறேன்ப்பா, நீ நின்னா அது தோக்கடிக்கிறதுக்கு சிக்கலாயிடுச்சுன்னா தம்பி வேண்டாம், நம்ம விஷால் ரெட்டியை விட்டு தோக்கடிப்பாங்க, ரெட்டிகள் மூலம் கொஞ்சம் இருக்காங்க, எது எது கரெக்டோ இந்து விஷால் ரெட்டியை விட்டு நான் தோக்கடிக்கேன், நீ கொஞ்சம் தமிழ் தேசிய தம்பி கொஞ்சம் எனக்காக விட்டு கொடுப்பான்னு என் தம்பி சாட்டை துறமட்டே கேட்பேன். நானும் என் தம்பி அதில் பேசி முடிவு பண்ணி விடுவோம்.
ஓகே சார், செங்கோட்டையனோட வருகைக்கு பிறகு அந்த கூட்டம் ஒழுங்காக சரியாக நடைபெற்றது என்று சொல்லிட்டு பல சொல்கிறாங்க.
அது செங்கோட்டையனுக்கு சிறப்பு தான், வாழ்த்துக்கள் என் அண்ணனுக்கு.
ஓகே, ஒட்டுமொத்தமாக விஜயனோட அந்த கூட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? 28ஆம் தேதி திரும்பவும் இது சேலத்தில் ஒரு கூட்டம் நடத்த போகிறாங்க சார். தொடர்ந்து கூட்டங்கள் நடக்கும் விஜய் இது.
சூப்பர். சேலத்திலே வரட்டு, சேலத்தில் 38 விழுக்காடா எடுத்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டு வாழ்த்துக்கள் விஜய். எம்ஜிஆர் பேர்லையும் ஜெயலலிதா பேர்லையும் செங்கோட்டை அண்ணனும் இன்னும் அதிமுக ரிபலையும் பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் ஐடென்டிஃபை த எனிமின்னு சொல்லும்போது ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு எங்கள் ஆதரவில் சத்திரியன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது தூக்கி போட்டால் முளமுள முளமுளன்னு சசிகலா காலில் விழுந்துருவாங்க. அதனால் காப்பாற்றி இந்த நீர்த்து பயிர் இருக்கிறத கொஞ்சம் கான்கிரீட் ஆனாதான் சசிகலாவை நம்ம திட்டப்படி அரசியல் களத்துக்குள்ளே வர முடியாமல் செய்ய முடியும். அதுக்காக இவரை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு குருமூர்த்தி கருத்தை மீறி இவரை காப்பாற்றி விட்ட எங்களுக்கு மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் எடப்பாடியை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு கடவுள் அருளும் இருக்கும், நியாயமும் இருக்கும். விஜய் சும்மா டீசிங் தான். அம்பேத்கர் சொல்ல மாதிரி ஐடென்டிஃபை த எனிமிங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். ஸோ எடப்பாடி பழனிசாமியை விஜய் பலகீனப்படுத்துவார்னா வரவேற்கிறோம் விஜயை, பலகீனப்படுத்துங்கள் விஜயை, விஜய் அவர்களை வாழ்த்துக்கள் விஜய் அவர்களை.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்களும் seeman பாணியில் ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லுங்க, இல்லை அந்த பக்கம் நில்லுங்க, நடுவில் நின்னா எப்படி வண்டி எப்படி போகும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன சார் அண்ணாமலைக்கு திடீர்னு?
கண்டிப்பாக பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நான் நிற்கிறேன், அதே மாதிரி நீ எங்கே நிற்கிறேங்கன்னு சொல்லுன்னு seeman சொல்கிறாரு. இந்துக்களுக்காக நான் நிற்கிறேன், அதே மாதிரி நீ எங்கே நிற்கிறேன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை லீடர் அப்படி தான் சொல்லுவார். தமிழிசை மற்றவங்களாம் ஒரு எம்எல்ஏ ஆனால் போதும்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு ஒரு பல நிரூபிக்காத விஜய்க்கு செல்வாக்கு இருக்கதா நினைப்பாங்க.
ம்
அண்ணாமலையே களத்துக்குள்ளே இறங்குனா பலம் நிரூபிக்கலாம்னு சொல்கிறாரு. நானும் அதான் சொல்கிறேன். நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் வராது வர உங்களுக்கு பலம் இல்லை.
ஓகே,
நிரூபிச்சாதான் ஓட்டு. seeman நிரூபிச்ச 8 ஓட்டு. இப்போ நீங்கள் தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி 0% தான். 2026 தேர்தல் ஆணையம் சொன்னதை நம்ம ஒத்துட்டு போகிறோம். நீங்கள் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிட்டு போ. ஈரோடு கிழக்கு களத்தை நிற்க முடியாத ஓடின கோழை நாய்ங்கிற அந்த சீமானுக்கு கருத்தில் எனக்கும் உடன்பாடு தான். களத்துக்குள்ள நின்றுருக்கணும். நானே நிற்க சொன்னேன், பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம்.
ஆமாம் சார். ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து பண்ணீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.